முருகன் ஏன் ஔவையார்கிடம் சுட்ட பழம் வேண்டுமா இல்ல சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டார் தெரியுமா? நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம். ஔவையார் தமிழில் நல்ல புலமை பெற்றவர். அதனால் அவர் பல ஊர்களுக்கு பாத யாத்திரையாக சென்று தனது தமிழ் புலமையால் ஆரம் போதித்து வாழ்ந்து வந்தார். ஒரு முறை அப்படி அவர் பாத யாத்திரையாக அடர்ந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்த போது வெயிலின் தாக்கத்தால் ஒரு நாவல் மரத்தின் நிழலில் அமர்ந்தார். அப்போது அந்த மரத்தின் மேல் ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் அமர்ந்திருந்தான். அச்சிறுவன் வேறு யாரும் அல்ல, ஔவையிடம் விளையாட நினைத்த முருகனே. அவன் கீழே அமர்ந்திருக்கும் ஔவையை பார்த்து, பாட்டி நீங்க ரொம்ப சோர்வாக இருக்கிறீங்க, நாவல் பழம் சாப்பிடுகிறீங்களா என்று கேட்டான். ஔவையார் மேலிருந்து ஒலிக்கும் குரலை கேட்டு தலையை நிமிர்த்தி பார்த்தார். மரத்தின் மேல் அமர்ந்திருக்கும் சிறுவனை கண்டு, சரி அப்பா, நாவல் பழங்களை பறித்து போடு என்றார். ஔவையின் தமிழ் புலமைக்கு சவால் விடுக்க எண்ணிய முருகன், பாட்டி உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டான். ஔவையாருக்கு ஒன்றும் புரியல. சிறுவனிடம் சுட்ட பழத்திற்கும் சுடாத பழத்திற்கும் விளக்கம் கேட்பது தனது புலமைக்கு இழிவு என்று கருதினார். அதனால் சுட்ட பழமாவே நீ பறித்து போடப்பா என்று கூறினார். சிறுவனும் நன்கு பழுத்த நாலு நாவல் பழங்களை பறித்து மண்ணில் வேகமாக போட்டான். ஔவையும் அதை எடுத்து அதில் ஒட்டியிருந்த மண்ணை என்று ஊதினார். ஔவையார் பழங்களை ஊதுவதை மேலிருந்து பார்த்த சிறுவன், பாட்டி பழம் சூடுகிறதா, நன்றாக ஊதி ஊதி சாப்பிடுங்கள் என்று கிண்டல் செய்தான். அப்போதுதான் சுட்ட பழம் சுடாத பழம் என்ற வார்த்தைகளின் உண்மை பொருள் ஔவைக்கு புரிந்தது. சிறுவன் தன்னை கிண்டல் செய்து விட்டானே என்று வெட்கப்பட்டார். ஔவையாரின் மன வருத்தத்தை தெரிந்து கொண்ட முருகன் தனது உண்மையான திருவுருவ காட்சியை ஔவையாருக்கு அருள்பாலித்து ஆசீர்வதித்தார். இந்நிகழ்வு நடந்த இடம்தான் பழமுதிர்ச்சோலை. உங்களுக்கு முருகர் பிடிக்கும் என்றால் ஓம் முருகா என்று கமெண்ட் பண்ணுங்கள்.